நான் 96 மறுபடியும் ரீவிசிட் பண்ணேன். பண்ணதில் ஒன்று உறுதியாக சொல்ல முடியும், தமிழ் சினிமாவில் எடுத்த மிக முக்கிய படங்களில் ஒரு படமாகவே நான் அதை கண்டிப்பாக பார்க்குறேன். நீங்கள் இப்போ சொன்ன ஒரு விஷயமும் அந்த படத்தை ஞாபகப்படுத்துச்சு. ஏன்னா அந்த ஒரு இடத்துல இந்த விஷயம் மாற்றிருந்தால், என்னுடைய பெயர் அவள்கிட்ட சொல்லியிருந்தால் அப்படின்ற ஒரு விஷயம். So what does that film mean to you உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக 96 பொறுத்த வரைக்கும்? ஏன்னா பலமுறை கொஞ்சம் ஒரு கொஞ்சம் காலம் கடந்த பிறகு இன்னும் கொஞ்சம் ஒரு தெளிவான பார்வை நம்ம பண்ணது மாதிரியே நமக்கு சிலது வரும்ல.
இல்லை சார், இந்த அன்பே சிவமில் ஒரு டைலாக் ஒன்றுலாம், அடுத்த நொடியோட ஆச்சரியங்கள் என்னென்னு நமக்கு தெரியாது அப்படின்னு. அதெல்லாம் அந்த மாதிரி தான் இங்கே 96 எனக்கு இவ்வளோ பெரிய பேரன்பையும் இவ்வளோ பெரிய பேரையும் இல்லை இப்படி ஒரு இதை சம்பாதிச்சு கொடுக்குங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. பிரேம் சார் எழுதின ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருந்தார். பிடிச்சிருந்தது. இந்த படம் நல்லா போகும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தது. நான் இவ்வளோ பெருசாக இவ்வளோ தூரம் பேசப்படுங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த ஆச்சரியம் தான் எனக்கு. அதனால ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்குது. இன்ன வரைக்கும் மற்ற படங்கள்லாம் கேரக்டர் மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்க.
ம்.
96 பேச மட்டும் என்ன ராம்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அது நான் அவர்கிட்டயே சொல்லியிருக்கேன். நான் 96 மட்டும் ராம் மென்ஷன் பண்ணி பேசுகிறேன். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த படம் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் தான். அது இவ்வளோ பெரிய வேலையை செய்யும் நான் நிச்சயமாக எதிர்பார்க்கல. நானும் அப்பப்போ அதில் ஏதாவது ஒரு சீனோ ஏதோ ஒரு பாட்டோ ஏதோ ஒன்று பார்க்கும்போது அன்றைக்கி நடந்த அந்த அந்த நாளுக்குள்ளே போய் அதை ரீவிசிட் பண்ணிப்பேன் மைண்ட். ஏன்னா எனக்கு அதோட பேக் ஸ்டோரியும் தெரியுமா, அந்த வேலை எப்படி நடந்ததுன்னு தெரியுமா.
ஓகே.
அந்த மாதிரி நிறைய படங்கள் என்னுடைய படங்கள் ஏதோ ஒரு காட்சி ஏதோ ஒரு இடத்துல யூடியூப்லேயே ஏதோ வந்து பார்க்கும்போது.